நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கொலை செய்யப்பட்ட வழக்கில் +1 மாணவன் ஒருவனை போலீசார் கைது செய்துள்ளனர். நெல்லை டவுன் தொட்டிப்பாலம் தெருவை சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசைனை கடந்த 18ஆம் தேதி மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. முன் விரோதம் காரணமாக அரங்கேறிய இந்த கொலை வழக்கில் இதுவரை 3 பேரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் 16 வயது சிறுவன் ஒருவனையும் போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். சம்பவத்தன்று ஜாகிர் ஹுசைன் தொழுகை முடித்துவிட்டு புறப்பட்டதை கொலையாளிகளுக்கு தகவல் தெரிவித்ததாக கைது செய்யப்பட்ட சிறுவன் வாக்குமூலம் கொடுத்துள்ளான். இதையடுத்து தமது தந்தை கொலைக்கு பிறகும் குற்றவாளி கிருஷ்ணமூர்த்தி தரப்பினருக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாக கொல்லப்பட்ட ஜாகிர் ஹுசைனின் மகன் வீடியோ பதிவிட்டுள்ளார்.
இப்படி வந்துட்டு ஒரு தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்காதீங்க. இப்படிதான் அந்த கிருஷ்ணமூர்த்தியும் பண்ணா, PCR கொடுத்துட்டோம்னு அதை ஸ்ட்ராங் பண்றதுக்கு என்னமோ பண்ணா, அப்புறமா அப்ப தப்பு மேல தப்பு மேல பண்ணி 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 எக்ஸ்ட்ரீம் இப்போ உள்ள இருக்கிறான், டெத்து அளவுக்கு போயிருச்சு. இந்த மாதிரி கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களோட ரொம்ப ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்னா நீங்க அவங்கள சப்போர்ட் பண்றதே வேண்டாம். நீங்க அவங்களை எதுக்கு காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே 100% நாங்க டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நீங்க அவங்களை காப்பாற்ற நினைக்கிறது எல்லாமே உங்க கவர்மெண்ட்டுக்கு தான் அது அசிங்கம். அதனால அவங்களை காப்பாத்துறது நினைச்சு தப்பு மேல தப்பு பண்ணி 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 இது இன்னும் பெரிய இஷ்யூவா ஆக்கிறாதீங்க. தப்பு பண்ணிட்டாங்க, முடிஞ்சிருச்சு, சஸ்பெண்ட் பண்ணா அடுத்த டிஸ்மிஸ் நான் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறேன், அவங்க டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவங்க உள்ள போவாங்க, அது ஓகே.